அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் டிரோன். பொதுவான ஒரு அறிவுரை ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த அம்மா மேட் பேபிஸ் புதுசா குழந்தை பிறந்திருந்தேன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஒன்று வருது. என்னோட குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்குதா இல்லையா, அழுத உடனே கொஞ்சம் பயப்படுறது. ஸோ இப்படி ஒரு குழந்தை ஆரோக்கியமா இருக்கிறேன்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அதாவது நார்மலாவே ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை வந்து எப்பயுமே ஒழுங்கா ஃபீட் பண்ணிக்கல வடிவா சாப்பிடுவாங்க. அழுதுன்னு இருக்கும் பொழுது நீங்க கம்ஃபர்ட் பண்ணிக்குள்ள கம்ஃபர்ட் ஆகி நார்மல் ஆவாங்க. மற்றது ஸ்மைல் பண்ணுவாங்க, சோஷியல் ஸ்மைல். மற்றது ஆக்டிவிட்டி, அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து நல்ல ஆரோக்கியமா அலர்ட்டா இருக்கும். அதே சமயம் சில அம்மாமாருக்கு வந்து என்னோட பிள்ளை வந்து ஒழுங்கா சாப்பிடுதா, ஒழுங்கா யூரின் போகுதா, டாய்லெட் போகுதான்னு சொல்லி ஐயப்பாடு இருக்கு. ஒரு ஆரோக்கியமான ஒரு பேபி வந்து டெய்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 தொடக்கம் 12 தடவை யூரின் போகலாம். சில வேளையில சில அம்மா மாதிரி டைப்பர் கட்டுவாங்க. ஸோ ஒரு ஆரோக்கியமான பேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 தொடக்கம் 6 தடவை நீங்க டைப்பர் மாத்துறீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பேபி வந்து ஆரோக்கியமா இருக்குதுன்னு ஒரு அர்த்தம். ஆரோக்கியமான யூரின், டாய்லெட் எல்லாம் வெளியில போகுதுன்னு சொல்லி அர்த்தம். டாய்லெட்டும் கிட்டத்தட்ட ஒரு பேபி 3 தொடக்கம் 4 தடவை வரையும் ஒவ்வொரு நாளும் போகும். ஸோ இதுதான் ஒரு ஆரோக்கியமான பேபி போற யூரினுடைய டாய்லெட்டுடைய அளவுமா இருக்குது. அதே சமயம் உங்களோட பேபி அலர்ட் ஆக்டிவா இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சில அம்மாமாருக்கு காய்ச்சல் வந்த உடனே இந்த பேபி அலர்ட் இன்னும் மோசமா போய்கிட்டு இருக்கிறான், மருந்து கொடுத்தும் ஒரு திருப்தி இல்லை. நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னா, யாருக்கு இருந்தாலும் காய்ச்சல் வந்து அவங்க சோர்வா தான் இருப்பாங்க. இந்த காய்ச்சல் வந்து காய்ச்சல் இல்லாத நேரத்துல நீங்க பனடோல் சிரப்போ அடோல் சிரப்போ கொடுக்கல, காய்ச்சல் இல்லாத நேரத்துல உங்களோட பேபி ஆக்டிவா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்பயும் அந்த அடோல் கொடுத்து இல்லாட்டி பனடோல் கொடுத்து இல்லாட்டி காய்ச்சல் இல்லாத நேரத்திலையும் உங்களோட பேபி ஆக்டிவா இல்ல சோர்ந்து போய்தான் இருக்குன்னு சொன்னா உடனடியா வைத்தியர் நாடணும். ஸோ காய்ச்சல் இல்லாத நேரத்துல உங்களோட பேபி ஆக்டிவா இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வைத்தியர் ஏற்கனவே அந்த மருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி உங்களோட பேபி வந்து ஆக்டிவா நல்ல ஆரோக்கியமா இருக்கான்னு சொல்றதுக்குரிய ஒரு சில ஸ்டெப்ஸ், ஒரு சில ஐடியாக்கள் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இது நல்ல உதவியா இருக்கும்னு நினைச்சுக்கொண்டு அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.